வணக்கம் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நியூஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க ஒரே பரபரப்பாக இருந்துச்சு அதுக்கப்புறம் அந்த நியூஸ்க்கெல்லாம் மறுப்பு நியூஸ் நானும் கொடுத்துருந்தேன் நான் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று போட்டு மறுப்பு கொடுத்துருந்தோம் ஸோ அதுக்கு அந்த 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 ப்ரெஸ் அந்த அந்த இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஆக்சுவலாக இந்த தான் கண்டினியூஸாக ரெண்டு வருஷமாக அதாவது நாலு வருஷமாக நான் தான் இருந்தேன் ஜெயிச்சி அதுக்கப்புறம் அந்த இன்சிடெண்ட்க்கு முன்னாடி நான் நிற்க வேணாம்னு நினச்சோம் திருப்பி எலெக்ஷன் வேண்டாம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம் ஏன்னா எப்போவுமே டான்ஸ் மாஸ்டர்ஸ் ஒரு கட்டம் ஒன்று இருக்கும் ஸோ அந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் வேலை பார்க்கலாம் அப்படி தான் நினச்சி நான் வரலன்னு நினச்சேன் வர வேண்டாம்னு நினச்சேன் சொல்லவும் சொல்லிட்டேன் அடுத்த ரொம்ப நான் எலெக்ஷனில் நிற்கல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பரபரப்பாக ஒரு நியூஸ்லாம் கொடுத்து ஒரு தவறான செய்தியெல்லாம் கொடுத்து அது நம்ம குடும்பத்தெல்லாம் ரொம்ப பாதிச்சு அம்மா அப்பாவெல்லாம் ரொம்ப பாதிச்சு பசங்கள் வெளியில் போனால் கேட்குற அளவுக்கு பாதிச்சு ஸோ அதில் ரொம்ப மன உளைச்சல் ஆகிடுச்சு அதனால தான் நான் திருப்பியும் இந்த தடவை எலெக்ஷன்லேயும் இந்த தடவை எலெக்ஷன்லேயும் நான் நிற்கணுன்னு முடிவெடுத்தது ஸோ இந்த தடவை எலெக்ஷன் நின்னோம் நின்று ஜெயிச்சிட்டோம் ஸோ இதுதான் விஷயம் ஆனால் அந்த டைமில் வந்த அந்த நியூஸ் எல்லாமே உண்மை இல்லை அது உண்மை இல்லைன்றது நான் உடனே அது இல்லைன்னு நான் சொல்ல முடியும் அதுக்கு என்ன செய்கிறது பொறுமையாக இருந்து நம்ம ஜெயிச்சு காட்டுறது தான் அது இப்போது எங்கேயாவது நான் ஒரு இடத்துல இப்போ ஒரு நான் பேசிக்காக ஒரு டான்ஸ் மாஸ்டர் அப்போது சில இடங்களில் வளர்ந்து வர டைமில் நிறைய பேரை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் ஃபேஸ் பண்ண வேண்டிய நிறைய அதுக்குள்ளே வளர்ந்து வரும்போது உங்களுக்கு தெரியும் நிறைய என்ன சொல்லுவாங்க நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அந்த வார்த்தையை சொல்லாமல் சொல்கிறேன் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்போ அந்த ஃபேஸ் பண்ண விஷயங்களுக்கெல்லாம் பதில் என்ன உடனே நம்ம அங்கே நின்று திட்டி எதிர்க்க எதிர்க்க பேசுறதில்லை பொறுமையாக இருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம ஜெயிச்சு காட்டுறது தான் அதுக்கு உண்டான பதில் ஸோ அதே மாதிரி இந்த தடவையும் பொறுமையாக இருந்து எலெக்ஷன் விஷயமாகவும் நம்ம பொறுமையாக இருந்து யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல அதே எலெக்ஷனில் இப்போ இந்த தடவை எலெக்ஷனில் நின்னோம் நானும் என்னோட முக்கியமான டீமும் எல்லாம் ஜெயிச்சிட்டோம். உங்களுக்கு எதுரா கருத்து தெரிஞ்சவங்க மட்டும் அவங்க சைட்லேருந்து வந்திருக்காங்க. மேல் போஸ்ட் எல்லாம் மேக்ஸिमम எல்லாமே ஜெயிச்சிட்டோம். அவங்களும் இருந்தாங்க. அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த மாதிரி நான் என்னைக்கும் செய்ய நடக்காது சார் நான் என்னைக்குமே அந்த மாதிரி செஞ்சதில்லை அதாவது என்னை திட்டினா கூட அடுத்த ஷூட்டிங்கை அவங்கள நான் கூட்டிட்டு போவேன் அவங்க தான் என் முகத்தை பார்க்க முடியாமல் முடிஞ்சிகிட்டு இருப்பாங்க நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் ஸோ என் நமக்கு அந்த இது பழி வாங்குறதோ அதெல்லாம் எங்கக்கிட்ட யார்கிட்டையுமே என்ன என்னை சுற்றி இருக்க யாருக்குமே அது இல்லை என்னை திட்டினா கூட ஏன்னா யூனியன் சங்கம் வேற வயிறு வேறன்னு நினைக்கிறேன் ஸோ வயிற்றில் நம்ம அடிக்க மாட்டோம் சங்கம் வேற வயிறு வேற நான் அதுதான் எல்லாருக்குமே சொல்லுவேன் அவன் என்னை திட்டுறான்றதுக்காக அவன் வயிற்றில் அடிக்கக்கூடாது விட்டுருக்கடா அவன் பாட்டில் பண்ணிவிட்டு போட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் ஸோ அந்த மாதிரி இது நாங்கள் அதனால் அது நாங்கள் செய்ய மாட்டோம் சங்கத்துக்கு சில நல்ல விஷயங்கள் இருக்குது அது எனக்கு அக்கா மூலமாக நடக்குது அந்த நல்ல விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப நீட ரொம்ப மஸ்டான விஷயங்கள் அதெல்லாம் நான் செஞ்சிடுவேன் அதெல்லாம் இந்த ஒன்றரை வருஷத்தில் செஞ்சுட்டு ஒரு கொண்டதை அப்படி நிறுத்திட்டு அடுத்து நான் சொன்ன அந்த அடுத்த கட்ட வேலைக்கு நான் போன ஒன்னு இல்லை ஒன்னே ஒன்று திட்டமிடப்பட்டுச்சு திட்டமிடப்பட்டுச்சு திட்டமிடப்பட்டுச்சுல்லாம நாலு வருஷம் ஜெயிச்சுட்டாரு அவர் எவ்வளோ போராடி ஜெயிக்க ட்ரை பண்ணாங்க ஏன்னா இது நான் கூட இருக்கேன் நான் ஏன் வந்து கேர்ள்ஸை வரவேண்டான்னு சொன்னா நீங்க அந்த மீடியாவில் கேர்ள்ஸோடைய போட்டோஸ் வந்து நிறைய பேரோட லைஃப் பாதிச்சிருக்கேன் அதாவது ஒரு பொண்ணுடைய கல்யாணம் நின்னு போயிருக்கு ஒரு மெம்பரோட வயசான உங்க புருஷ பண்டாட்டியோட வயசான பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணவங்களை வீடை காலி பண்ண வச்சுட்டாங்க இந்த மீடியானால அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் மாமியார் மாமனார் அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க அந்த இதனால கெட்டே போச்சு மீடியானால வந்தனால அந்த மீடியால வந்தனால நான் சொல்றேன் மீடியால வந்தனால ஆனா ஒண்ணு நம்ம அவங்கள நம்ம அவங்க தான் தப்பு செய்யறாங்க நாமளும் சொல்ல மாட்டோம் ஏனா வீட்டுக்குள்ள ஒரு நல்லவர் இருப்பான் ஒருத்தர் கெட்டவர் இருப்பார் அவங்க தன்னறியாம தப்பு செஞ்சுட்டாங்க அவசரத்தை அவசரத்துல தப்பு பண்ணிட்டாங்க அவ்வளவு தவிர நாங்க அந்த அவங்கள வந்து நாங்க வந்து திட்டம் மாட்டோம் ஏன்னா கோவத்தில் ஏன்னா நாலு வருஷமா இவன் ஜெயிச்சிட்டு இருக்காங்களே இத வந்து எப்படி உங்களுக்கு தெரியும்ல ஒரு யூனியன்னா உங்களுக்கு ஆப்போசிட் இருக்கும் அதை அவன தோறடிச்சு ஜெயிக்கணும்ன்றது சோ அது ஒரு சின்ன விஷயம் அது மட்டும் இல்ல சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ ஒன்று நடந்திருக்கும் அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டா நல்லவன் அதை நான் செய்யக்கூடாதுன்னு நான் ஆப்போசிட்டாக பேசுகிறேன் நம்ம கேட்டேன் இன்னைக்கு உலகம் அப்படி தானே ஒரு சின்ன ஒரு தப்பு நடக்குது சரி சரி போங்க கண்டுக்காமல் விட்டால் நல்லவன் இல்லை அதை செய்யக்கூடாதுன்னு நம்ம சொன்னால் கெட்டோம் அந்த மாதிரி சின்ன சின்ன இன்சிடென்ட்லாம் நடந்தவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க என்னை பிடிக்காமல் போனது காரணம் சில பேரை நான் அதை விட்டுருக்க மாட்டேன் சில பேர் தப்பு பண்ணியிருப்பேன் நான் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருப்பேன் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் ஒன்றா சேர்ந்துடுச்சு அதுதான் அன்னைக்கு பூமா அவ்வளோ வெடிச்சது அதுதான் மற்றபடி இந்த செய்தி வந்ததினால இந்த செய்தியை பார்த்த ஒரு மெம்பரோட பொண்ணு கல்யாணம் நின்றுச்சு அது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம் ஆ எனக்கு ஆதரவு கொடுத்த எனக்கு ஆதரவு தான் அவங்க ஆனால் பட்டு வந்தவங்க அவங்க டான்சரா அப்படின்னு கேட்டு டான்ஸர்னால் பொண்ணு எடுக்க மாட்டோம் அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம்

இன் ஃப்யூச்சரில் நம்ம சங்கத்து மூலமாக எல்லாருக்கும் ஒரு சின்ன அமௌண்ட் ஒன்று வரா மாதிரி ஒன்று பண்ணணும் யாரும் கஷ்டம்னு சொல்லக்கூடாது அவங்கள கொண்டு போய் இன்னொரு இடம் ஒன்று இருக்குது நமக்கு அதையும் கட்டிட்டு இருக்கிற சங்கத்தை ரெண்ட்டுக்கு விட்டுட்டு அந்த காசையும் மக்களுக்கு போகிற மாதிரி செஞ்சு இந்த ரெண்டு வருஷத்தில் செஞ்சிருவோம் அதுக்கு அக்கா எனக்கு ஹண்ட்ரடில் டூ ஹண்ட்ரடில் தௌசண்ட் பெர்செண்ட் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க இன்னும் ஒன்று ரெண்டு நல்ல விஷயம் அக்கா சொல்லியிருக்காங்க அது இன்னைக்கு அங்கே தான் அனுபவிக்கும் பதவியேற்பில் தான் சொல்ல முடியாது அது அது வந்து ஓவராலாக இப்போ எங்களுக்கெல்லாம் தலைமை வந்து ஃபெஃப்சி இந்த ஃபெஃப்சிக்கு கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சங்கம் இருக்குது அப்போ எதை செஞ்சாலும் நம்ம கவர்மெண்ட்லேருந்து எதை பொதுப்படையாக செஞ்சாலும் இங்கே தலைமைக்கு தான் வரும் அப்போ தலைமையிலேருந்து எங்களுக்கு வரும் இருக்குது அந்த மாதிரி நிறைய அந்த இந்த கார்டு எல்லோ கார்டு நிமிஷம் அந்த மாதிரி நலவாரியம் கார்டு எல்லாமே இருக்குது மெம்பர்ஸ்க்கு நலவாரியம் கார்டு இருக்குது கவர்மெண்ட் மூலமாக செய்கிறான் நான் இப்போ தெலுங்குல பவன் கல்யாணம் சார் படம் போயிட்டு வந்தேன் அப்புறம் நாகார்ஜுனா சார் ரெண்டாக அகில் அவரோட படம் இப்போ போய்ட்டு வந்தேன் அது நம்ம யாருமே எங்கேயுமே யாராலையும் தடுக்க முடியாது எந்த டெக்னீஷியன் அவங்க விருப்பப்படுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு அவங்க ஒர்க் பண்ணுறாங்க நான் தெலுங்கு போகும்போது நான் என்னோடய டான்ஸையும் கூப்பிட்டு போவேன் ஆனால் பர்சன்டேஜ் இருக்குது செவன்ட்டி தேர்ட்டின்னு இப்போ இப்போ அந்த லாங்குவேஜ் நாங்கள் போகிறேன்னா இப்போ நூறு பேர்னால் நான் முப்பது பேர் தான் கூப்பிட்டு போவோம் அங்கேருந்து எழுபது பேர் வச்சுக்கணும் இப்போ அங்கே இருக்கிற மாஸ்டர் இங்கே வந்து பண்ணுறாங்க ஒருவேளை இப்போ அங்கே இருக்கிற ஒன்று ரெண்டு தெலுங்கு மாஸ்டர்ஸ் இங்கே வந்தாங்க ஜானி மாஸ்டர்லேருந்து வந்திருக்காங்க அப்போ அவங்க வரும்போது அங்கேருந்து தேர்ட்டி தான் கூட்டிகிட்டு வருவாங்க தமிழ் படம் வரும் இங்கேருந்து செவன்ட்டி டான்ஸஸ் ஒர்க் பண்ணுவோம் எங்கள் சங்கத்தில் எட்நூற்றி இருபத்தோரு மெம்பர் இருக்காங்க எட்நூத்தி இருபத்தோரு மெம்பர் இந்த தடவை அதிகமான ஓட்டு பதிவாகிருக்கு அறுநூற்றி எண்பத்தி நாலு அறுநூற்றி எண்பத்தி நாலு ஓட்டு பதிவாகிருக்கு இதில் கொஞ்சம் பேர் வெளியூரில் போய் கல்யாணம் பண்ணிவிட்டு செட்டில் ஆனவங்களாக இருக்காங்க அதனால் அவங்களால் வர முடியாது சில பேர் ஃபாரின் கண்ட்ரியில் போய் செட்டில் ஆனவங்க இருக்காங்க ஸோ இந்த தடவை அதிக ஓட்டு பதிவாக இருக்குது அறுநூற்றி எண்பத்தி நாலு அதிக ஓட்டு பதிவானதே தினேஷோடைய கரையை தொடைக்கிறதுக்கு தான் அந்த ஓட்டு கிடச்சிது ஏன்னா அந்த விஷயத்த வந்து அது ஒரு மீடியாவில் சொல்லி அதனால அந்த ஒரு அதாவது அவருடைய அம்மாவும் சரி அவங்க ஒய்ஃபும் சரி அந்த அழுத கண்ணீருக்கு வந்து அதுக்கு ஒரே என்னென்னா ஜெயிச்சா தான் அவரால் வந்து தொடைக்க முடியும் அண்ட் பெண்களுக்கு எங்களுடைய டான்சஸ் பெண்கள்லாம் ஆக்சுவலாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு ஆஃபீஸில் போனீங்கன்னா ஒரு ஆஃபீஸில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அந்த ஆஃபீஸர் முடிஞ்ச ஒரு கேர்ள் பார்த்து தான் ஆனும் ஒரு டாக்டர்கிட்ட நர்ஸு போனால் அந்த டாக்டரை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பார்த்து தான் ஆகும் ஆனால் எங்கள் டான்ஸஸ் அப்படி கிடையாது எங்கிட்ட ரெண்டு நாள் வேலை செய்வாங்க பிருந்தா மாஸ்டர்கிட்ட ரெண்டு நாள் வேலை செய்வாங்க மூணாவது நாள் தினேஷ் மாஸ்டர்கிட்ட வேலை செய்வாங்க நாலாவது நாள் ஸ்ரீதர்கிட்ட வேலை செய்வாங்க அடுத்தது ராஜசுந்தர்ட்ட வேலை செய்வாங்க மாறி மாறி வேலை செய்கிறனாலும் அவங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் முகத்தை பார்க்குறதுனால அவங்களுக்கு எந்த க இதுவும் கிடையாது எல்லாரும் வேலை செய்கிற மாதிரி தான் எங்களுடைய கேர்ள்ஸும் ஸோ அவங்க அந்த கரையை தொடைக்கிறதுக்கு தான் இந்த எலெக்ஷன் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு போட்டியாக இருந்தது அதுக்கு தான் நான் உள்ள வந்தேன் ஏன்னா அவங்களுடைய ரொம்ப துக்கம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்து எங்கிட்ட வந்து அழுதாங்க அவங்களோட துக்கத்தை அந்த துக்கத்தை தொடைக்கிறதுக்காக ஒரே வழி தினேஷ் நின்று தான் ஆனோம் நின்று ஜெயிச்சாதான் நம்ம எங்க யூனியன் நிலச்சி நிற்கும் சி எல்லா இடத்துலையும் இருக்குங்க ஆனால் எங்கள் டான்சர்ஸ் யூனியன் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்க கல்யாணம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக டான்ஸராக இருக்கலாம் எல்லாமே இருக்காங்க நீங்கள் உங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு இதாக போதும் இந்த இதை வந்து தொடக்கணும்னா தினேஷ் ஜெயிக்கணும் ஸோ தினேஷ் ஜெயிச்சு வந்துவிட்டோம் அந்த வந்ததுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருக்கோம் ஸோ எங்கள் டான்சர்ஸ் யூனியனில் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவ்வளோ உழைப்பு அதாவது ஒரு டான்ஸை பார்க்குறீங்க சினிமாவில் அந்த மாதிரி ஒரு டான்ஸை பார்க்க முடியுமா எங்கள் டான்ஸரால் மட்டும்தான் அந்த டான்ஸை கொடுக்க முடியும் ஈக்குவலாக விஜய் சாரோட ஆடுறாங்க அஜித் சாரோட ஆடுறாங்கன்னா அந்த டான்ஸஸ் இங்கே இருக்கிற எல்லாம் அந்த திறமை கொடுக்கறதுனால தான் அந்த பாட்டுக்கு வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டரால கொடுக்க முடியுது ஸோ அந்த கேர்ள்ஸுங்களை பற்றி நம்மளுக்கு அந்த ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் போதும் அவங்களால மன கஷ்டத்தை வந்து துடைக்கிறதுக்கு இதுக்கு ஒரு வெற்றி தான் கிடைக்கணும் அது சொன்ன மாதிரி தினேஷ் என்ன சொன்னாரு வேண்டாம் போகலான்னு நினச்சாரு பட் அவங்க வந்து தூண்டி விட விட அது என்ன பண்ண நின்று நான் ஜெயிச்சு நான் நல்லவன் காமிச்சிட்டு போனோன்னு ஸோ கடவுள் எங்களோட துணை இருந்து நாங்கள் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது எங்களோட டான்சர்ஸும் சரி பாய்ஸும் சரி எல்லாரும் எப்படி வேலை செய்கிறாங்களோ அந்த மாதிரி தான் வேலை செஞ்சிட்ருக்கோன்னு காமிச்சு நிரூபிச்சுட்டாங்க இதில் வெற்றியை ஸோ நம்ம அந்த மாதிரி பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உண்மை இல்லை இல்லை எல்லாமே இப்போ இன்றைக்கி எல்லாமே நிறைய படித்த பசங்க எல்லாம் பிசிஏ பிஏ அந்த மாதிரி படித்த பசங்க நிறைய இருக்காங்க அந்த மாதிரி யாரும் இல்லை அதை முக்கியமாக இங்கே தெரிவிக்கணும் ஏன்னா நிறைய பேரோட ஃபேமிலியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துடுச்சு என் காது படம் வந்து சொல்லி அழுதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு என்னடா நமக்குள்ளே இருக்கிற சண்டையில் வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய சண்டே வெளியில் வந்துடுச்சு நமக்குள்ளே நாங்கள் யூனியனில் ஒரு ஒரு மீட்டிங் நடந்தால் ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்கும் ஒரு சண்டை இருக்கும் இல்லை நாங்கள் இதை செஞ்சால் தான் நல்லா இல்லை அது ரெகுலர் அதுதான் அந்த மாதிரி எதுவுமே இல்லை சார் இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்ட மாதிரி தவறானவோ தவறான இதுவோ என்ன கூட ஒரு ஒரு யூடியூப் சேனலில் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க ரொம்ப தப்பாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க அதை அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை வேண்டாம் ஆனால் அந்த மாதிரிலாம் இந்த காலத்தில் இல்லை சார் அந்த மாதிரிலாம் இல்லை அது அது சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப தப்பான விஷயம் அதை நான் உங்களுக்கு பர்சனலாக சொல்கிறேன் பட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட் அந்த மாதிரி தவறான எதுவும் எங்கள் சங்கத்தில் இல்லை ஏன்னா இந்த எங்கள் சங்கம் வந்து ஒன் ஆஃப் த சங்கம் இந்த இருபத்தி மூணில் நாங்களும் ஒன்று அப்போ நாங்களாம் இங்கே இவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கோம் அப்படி கண்ட்ரோலில் மீறி போய் இங்கே இருக்க முடியாது இருக்க முடியாது உள்ளுக்குள்ள நம்ம சண்டைகள் இருக்கலாம் சச்சரவுகள் இருக்கலாம் பட் அந்த மாதிரி இல்லைன்றதை தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த பர்டிகுலராக இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டே வச்சது ஸோ இதை போய் நீங்கள் நிறைய இடத்துல கொண்டு போகணும் அதுதான் எங்கள் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை போய் கொண்டு போனாதான் அதை எங்களுக்கு தொடச்சி ஏன்னா நான் வந்து பெண்கள் சார்பில் நான் பேச வந்திருக்கனால அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் அமையணும் நல்ல ஒரு ஃபியூச்சர் அமையணும் அதுக்காக நீங்கள் இந்த மீ இதை வந்து நீங்கள் எப்படி ஒரு நல்ல பப்ளிசிட்டி பண்ணி இதை வந்து இப்போது வந்து தினேஷ் அவர்கள் வந்து திருப்பியும் எலெக்ஷனில் நல்ல மா வெறும் இதில் வந்து ஜெயிச்சுருக்காங்க அண்ட் நிறைய பேர் நம்மளோட ட்ரெஷரராஸு செக்ரட்டரி எல்லாருமே ஒரு ஹையெஸ்ட் போஸ்ட்ல எல்லாமே ஜெயிச்சுருக்காங்க அதே மாதிரி போன தடவை நீங்கள் நீங்கள் ரெண்டாவது நான் ஒரு ப்ரெஸ் மீட் அடுத்து டூ டேஸ் கழிச்சு கொடுத்தேன் நீங்கள் வந்தீங்களே வந்துருந்தீங்களே நம்ம வந்துருந்தோம்ல யாராவது அதை மட்டும் எடிட் பண்ணி போடுங்க நம்ம வந்துருந்தோம்ல அப்போது ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க பேசுகிற அந்த நெகட்டிவிட்டி தான் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆயிருச்சு அந்த பா நான் நான் சொல்கிறேன் அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு நான் ஒன்று கொடுத்தனே பார்த்தீங்கன்னா இல்லையா அது பார்க்கலின்றான் என்னடா அது நம்மளும் ஒன்று மறுப்பு ஒன்று கொடுத்தமே அது யாரும் பார்க்கல இதை பார்த்தாங்களேன்னு அதுதான் அதனால் அதனால் நான் ரெக்வஸ்ட் பண்ணி உங்களை கேட்டுக்கிறேன் கொஞ்சம் இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஏன்னா ஊரில் நான் ஷூட்டிங் போகிறேன் நான் கொடைக்கானல் போயிட்டுருக்கேன் காரில் கிட்டத்தட்ட அந்த சேலம் தாண்டி போய் ஒரு இடத்துல டீ குடிக்க நிற்கிறேன் அங்கே டீ குடிக்க வரவங்களாம் கேட்குறாங்க இன்னும் மசோதா யூனியன் பிரச்சனை முடிஞ்சு இல்லையே சேலம் ஏற்காடு போயிடுச்சு சார் சுவிட்சர்லேண்ட் வரைக்கும் போயிடுச்சு சார் அது ஆனால் நான் மறுபொன்று கொடுத்த மாதிரி அது போகல சுவிட்சர்லேண்ட் வரைக்கும் கேட்டேன் சுவிட்சர்லேண்ட் லண்டன்லேயும் கேட்டான் சார் லண்டன் வரைக்கும் போச்சு அதனால் இந்த தயவு செஞ்சு எங்களுக்காக எங்களுக்காக ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன் இதை கொஞ்சம் ஜாஸ்தி போனால் ஏன்னா என்னோட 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 மெம்பர்ஸ் ஒரு ஒரு வீட்லேயும் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகணும் அப்படி இல்லைன்னு தேனா ஹஸ்பண்டாக இருந்தால் மனைவி என்ன இப்படி தான் அவங்க ஈவினிங்னான்னு கேட்குறாங்க ஸோ அதெல்லாம் மாறணும் சார் அதனால் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் இது கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க